ஒரு காலத்தில் செழுமையும் வளமும் மிகுந்து காணப்பட்ட சில கிராமங்கள் பிற்பாடு முற்றிலுமாக நலிவடைந்து போய் அங்கு வாழ்ந்திருந்த பெரும்பாலான மனிதர்கள் வெவ்வேறு ஊர்களுக்கும் நாடுகளுக்கும் குடிபெயர்ந்து சென்று இப்போ ஒரு சில முதியவர்கள் மட்டுமே அந்த பாழடைந்த கிராமங்களில் வாழ்ந்து வருவதாக நாம செய்திகளை பார்ப்பதும் கேள்விப்படுவதும் உண்டு. அந்த மண்ணின் மீது கம்பீரமாக வீற்றிருந்த நாட்டார் தெய்வங்கள் கூட இப்போ எந்த விதமான வழிபாடுகளும் திருவிழாக்களும் நடைபெறாம ஸ்தம்பித்து உறைந்து போய் காணப்படுறாங்க. அப்படி மனிதர்களால் தெய்வங்களும் தெய்வங்களால் மனிதர்களும் கைவிடப்பட்ட ஒரு கிராமத்தை பார்க்கும்போது இந்த ஊரா ஒரு காலத்துல அவ்வளவு உயிரோட்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்த இடமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் நமக்கு ஏற்படுது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சிறுகதை அடர்ந்த காடுகள் சூழ்ந்த மலையின் சரிவில் உருவான ஒரு கிராமத்தை பற்றியும் அந்த மலையுடைய கிராமத்துடைய பசுமையான சரித்திரத்தை பற்றியும் பிற்பாடு ஏற்பட்ட அவைகளுடைய வீழ்ச்சியை பற்றியும் பேசும் கதை. இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்று நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய மண் என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு கதை. இந்த தொகுப்பை விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் மொத்தமாக 9 சிறுகதைகள் அடங்கியிருக்கு. அதில் நான் சொல்ல போகிறது மண் என்ற அந்த சிறுகதையை பற்றி. சிங்கன் மலை என்ற மலையுடைய சரிவில் காணப்படும் ஊரின் பெயர்தான் கொம்பன் விளை. இங்க 7 குல நாடார் வம்சத்தினர் வாழ்ந்து வராங்க. இந்த மலையும் சரி ஊரும் சரி ஒரு காலத்துல நல்லா செழிப்பா இருந்தவை. ஆனா இப்போ மிகப்பெரிய பஞ்சத்தில் சிக்கி ரொம்ப மோசமா அழியும் தருவாயில் இருந்துட்டு இருக்கு. 7 குல நாடார் வம்சத்தை சேர்ந்த பெரும்பாலான மனிதர்கள் இந்த ஊரை விட்டு வெளியேறி வெவ்வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து போயிடுறாங்க. ஒரு சில முதியவர்கள் மட்டும்தான் இப்போ இங்கே வாழ்ந்து வராங்க. உணவு தட்டுப்பாடும் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு வேளை கஞ்சி குடிக்கிறது என்பதே ரொம்ப பெரிய விஷயம். தண்ணீர் பற்றாக்குறையும் தலைவிரித்து ஆடிட்டு இருக்கு. அங்க மாடசாமி கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கிணற்றில் சுரக்கும் தண்ணீரின் அளவு ரொம்ப குறைஞ்சிருது. அதுலேயும் ஒரு குடும்பத்திற்கு ஒரு குடம் தண்ணீர் தான் அப்படிங்கிற ஊர் கட்டுப்பாடு நிலவிட்டு வருது. அதுல கடைசி குடம் எடுக்கிறவங்களுக்கு தண்ணீரோட சேர்ந்து வண்டல் குழம்பும் கலந்து வரும். அந்த ஊரில் மிகப்பெரிய மச்சு வீட்டில் ஊரின் கடைசி தலைவரான மூத்த நாடாரும் அவருடைய மனைவியும் 7 குழந்தைகளும் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த பஞ்சத்துக்கு இது பெரிய வீடு அப்படிங்கிற பாரபட்சம்லாம் எதுவும் கிடையாது. அங்கேயும் அதே பசி தான், அதே பட்னி தான். குழியானை என்ற பூச்சியை பற்றி இந்த தலைமுறையை சேர்ந்த பல பேருக்கு தெரியாது. நான் என்னுடைய சிறு வயதில் இந்த பூச்சிகளை நிறையவே பார்த்துருக்கேன். போன தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கும் இவைகளை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பூச்சிகள் மூத்த நாடாருடைய வீட்டின் சுவர்களின் முடுக்குகளில் அதிக அளவில் மணலை குவிச்சு வச்சிருக்கும். பட்டு மாதிரியான மாவு மாதிரியான சன்னமான மணல், சாம்பலின் ருசியும் சாணியின் ருசியும் கலந்த மண் அப்படின்னு இங்கே ஜெயமோகன் அவர்கள் சொல்லியிருப்பார். வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாததால அந்த குழந்தைங்க அந்த மண்ணை சாப்பிட்டுட்டு வருவாங்க.
ஏன் மூத்த நாடாரே கூட ஒரு கட்டத்தில் பசி தாங்க முடியாமல் சுற்றி முற்றி யாராவது கவனிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு அந்த மண்ணை அள்ளி அள்ளி வாயில போட்டுப்பாரு. அவ்வளோ பசி கொடுமை அங்கே நிலவிட்டு இருக்கும். அந்த பெரிய மச்சு வீட்டில் இவங்களை தவிர இன்னொரு முக்கியமான ஜீவனும் வாழ்ந்துட்டு வரும். சிங்கன் மலை, கொம்பன் விளை என்ற இந்த பெயர்கள் உருவானதற்கு காரணமான மனிதர். 150 ஆண்டு கால வரலாறு கொண்ட இந்த ஊர் உருவானதற்கு காரணமான மனிதர். தன்னுடைய கொள்ளுப்பேரன்களின் கொள்ளுப்பேரன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இதே மச்சு வீட்டில் வயது, காலம் என்று மனிதர்கள் போடும் கணக்குகளுக்கு அப்பால் ஒரு தனி சாய்ப்பறையில் மல்லாக்கு கிடந்தபடி வாழ்ந்து வரும் சிங்கமூப்பன் என்ற கதாபாத்திரம். சிங்கமூப்பன் தான் இந்த கதையுடைய கதாநாயகன்னே சொல்லலாம். சிங்கமூப்பனின் கதையை அதே ஊரில் வாழ்ந்து வரும் அப்பு பண்டாரம் என்பவர் நாட்டார் பாடல்களாக தன்னுடைய கையில் இருக்கும் சிப்லா கட்டையில் இசைத்தபடி பாடி வருவார். அந்த பாடல்கள் இரவு முழுக்க மறைந்து போன ஒரு பொற்காலத்தின் அழியாத நினைவுகளாக ஒரு ஹாண்டிங்கான சோகம் கலந்த தொனியில் காற்றில் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த நாட்டார் பாடல்கள் மூலமாக சொல்லப்படும் கதைதான் மண் என்ற இந்த சிறுகதையுடைய ஆன்மானே சொல்லலாம். அதாவது பல பல தலைமுறைகளுக்கு முன்பு சிங்கமூப்பனுக்கும் மற்ற ஏழு குல நாடார் வம்சத்தினருக்கும் எதிரியாக இருந்தது ஒற்றை கொம்பன் என்ற மிகப்பெரிய யானை. அந்த யானையுடைய தோற்றத்தை ஜெயமோகன் அவர்கள் அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருப்பார். அதன் ஒற்றை தந்தம் பார்ப்பதற்கு பிறை நிலவு மாதிரி வளைந்திருக்குமாமா. அதன் நெற்றி முழுக்க செம்பூக்கள் கொட்டி கிடக்கும். பாறை ஊற்று மாதிரி மதம் வழிய காட்டில் அலைபவன் அப்படின்னு அந்த யானையை பற்றி சொல்வார். அந்த யானைக்கு மதம் வழியறத பாறை ஊற்றோடு அவர் ஒப்பிடுறார். அவ்வளோ அழகான உவமை எனக்குப்பட்டது. ஒற்றை கொம்பனுடைய தலைமையில் யானை படைக்கும், சிங்கமூப்பனுடைய தலைமையில் மனித படைக்கும் அந்த காட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. 3 நாட்கள் அந்த போர் நீடிக்குது. போரின் முடிவில் மலையும் காடும் எப்படி உருமாறுது, கொம்பன் விளை என்ற கிராமம் எப்படி உருவாகுது, ஏழு குல நாடார் வம்சம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சிட்டே போகுது, ஒற்றை கொம்பன், சிங்கமூப்பன் இந்த இரண்டு எதிரிகளின் பகைமை எவ்வளவு தீவிரமான ஒரு நிலையை அடையுது, இவற்றின் வழியாக இந்த கதை பயணித்து போகுது. கொம்பன் விளை என்ற கிராமத்துடைய பசுமையான இறந்த காலத்தின் காட்சிகளையும் பஞ்சம் சூழ்ந்த நிகழ்காலத்தின் காட்சிகளையும் ஜெயமோகன் அவர்கள் தன்னுடைய எழுத்து மூலமாக அவ்வளவு பிரில்லியண்டாக அதில் போர்ட்ரே பண்ணியிருக்காரு. உதாரணமா, பஞ்சத்தின் காரணமாக ஒரு கட்டத்தில் அந்த கிராமத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வீடுகளை காலி செய்து அந்த ஊரை விட்டு வெவ்வேறு ஊர்களுக்கு போயிட்டு இருக்காங்க. சிங்கமூப்பன் மட்டும் அந்த மச்சி வீட்டிலேயே தனியாக இருந்துட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தராக அவங்களுடைய வீடுகளை காலி செய்து போகும்போது அந்த வீடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மட்கி உதிர்ந்து விழுந்துட்டு இருக்கு. அந்த செத்தைகளிலிருந்து உண்ணிகள் உற்பத்தி ஆயிட்டு வருது. அப்படி உற்பத்தியாகும் உண்ணிகள் அந்த ஊர்களுடைய தெருக்களிலும் சுவர்களிலும் வீடுகளிலும் பரவி கிடக்குது. பிற்பாடு மச்சு வீட்டுக்குள்ளே நுழைந்து அங்க படுத்து கிடக்கிற சிங்கமூப்பனுடைய உடல் மேலேயும் அந்த உண்ணிகள் பரவ தொடங்குது. ஒரு கட்டத்துல சின்ன இடைவெளி கூட விடாம அவருடைய உடல் முழுக்க அந்த உண்ணிகள் படர்ந்துருது. இந்த இடத்த ஜெயமோகன் அவர்கள் அவ்வளோ பிரமிப்பூட்டும் விதத்துல விவரிச்சிருக்காரு. அதாவது ஒரு பிரம்மாண்டமான தேனடை மாதிரி அந்த உடல் ரீங்கரித்தது அப்படின்னு எழுதியிருப்பாரு. அந்த உண்ணிகள் மொய்த்து கொண்டிருக்கிற உடலை ஒரு மிகப்பெரிய தேனடை கூட அவர் ஒப்பிட்டிருக்காரு. ரொம்ப கிரேசியான ஒரு இமேஜினேஷனாக எனக்கு பட்டது. சரியலிசத்தோட ஒரு உச்சமான புள்ளியாக எனக்கு இந்த கற்பனை தோன்றியது. மண் என்பதே இந்த சிறுகதையுடைய மிக மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிறது இந்த கதையோடைய இறுதி கட்டம் நெருங்க நெருங்க நம்மாலே உணர முடியும். இதுல ஒற்றை கொம்பன் என்ற அந்த யானைக்கும் ஏழு குல நாடார் வம்சத்தினருக்கும் அடிக்கடி கான்ஃபரன்டேஷன்ஸ் ஏற்படும். அதுக்கப்புறமா இந்த கதையோடைய இறுதி கட்டம். இவை தான் மண் என்ற இந்த சிறுகதையுடைய உச்சமான தருணங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த உச்சமான தருணங்களை பற்றி நான் சொல்ல போகிறது கிடையாது, நீங்களே வாசிச்சு பாருங்க. ஜெயமோகன் அவர்கள் தன்னுடைய எழுத்து மூலமாக உருவாக்கி இருக்கிற அந்த இமேஜரியை உங்களுடைய வாசிப்பு மூலமாக கற்பனையில் நீங்களே கட்டமைக்கும் போதுதான் இந்த சிறுகதை நல்கக்கூடிய முழு அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை படிச்சுட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த இலக்கிய படைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.